அனைவருக்கும் வணக்கம். விஷயம் என்னன்னா, நேற்று சேலத்தில் தமிழக வெற்றி கழகத்தோட அந்த மக்கள் சந்திப்பு நடந்துச்சு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. விஜய் வந்து அதில் கலந்துக்கிட்டு எப்பவும் போல் அந்த ஸ்கிரிப்ட் எடுத்து கொடுப்பாங்கல்ல, அந்த ஸ்கிரிப்டை படிச்சுக்கிட்டு இருந்தா அப்படி. அங்கேயே வந்து சரி ஏதாவது மக்களுக்காக நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டோம், சரி ஏதாவது ஆக்கப்பூர்வமாக பேசுவோம், அப்படி ஏதாவது பண்ணுவோம் அப்படி அப்படின்னு. வழக்கம் போல் அந்த புலம்பல் தான். இந்த வடிவேலு ஒரு படத்தில் காமெடி சொல்லுவா அப்படில, நீ ஒன்றும் பயப்படாத, என்னை மட்டும் எப்படியாவது காப்பாற்றிடுறா அப்படின்னு. அந்த மாதிரி தான் மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்கிறாப்புல, உங்களுக்கு நான் நீதி கேட்கலான்னு வந்தேன், கடைசியாக என்னைய நீதி கேட்கற அளவுக்கு கொண்டு வந்து நடுத்தரலன்னு பாடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு புலம்புறாப்புல கிடந்துக்கிட்டு. முக்கியமாக அந்த வழக்கமாக பேசுகிறது தான் டிஎம்கே தீய சக்தி. நேற்று பேச்சுலையும் பிஜேபின்ற அந்த ஒரு வார்த்தை எடுக்கல, பாசிஜ பாஜகன்ற அந்த ஒரு பிஜேபி சைடே போகல. இவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, இவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த மக்கள் சந்திப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் அந்த சேலம் மாவட்ட செயலாளர் இருக்கா அப்படி இல்லையா, அவர் பேர் பார்த்திபனா. இதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி, இல்லை அன்னைக்கு மாநாடு அன்னைக்கு எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி, எவனையும் மதுரை மலை பக்கம் விட்டுறாத, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏற விட்டுறாத, நீ சாப்பிடாத, சாப்பிடாம தண்ணின்னு எதுவும் குடிக்காத, சோறு சாப்பிடாத, நீ செத்தாலும் பரவாயில்ல, ஏன்னா எப்படி செத்துருவ, நான் 4 மாநாடு போனான்னா அந்த 100 பேர் 100 பேர்கிட்ட இருந்திருப்பாங்க, 100 பேர் காலியாகிருவேன். இவர் சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துடும் அப்படி, அதனால யாரும் வெயிட் பண்ண வேணா, வந்துட்டு 5 நிமிஷம் தான் பேசுவாப்புல, அந்த 5 நிமிஷம் மட்டும் தான் நீ எடுத்துகிட்டு போறேன்னா கூட பிரச்சனை கிடையாது. எப்படி 3 மணி நேரம் 4 மணி நேரம் லேட் ஆகும், என் பூரா முன்னாடியே வந்துடுவேன், வந்து கால் எடுக்க நிற்பான், தண்ணி குடிக்க மாட்டேன், ஒன்றும் குடிக்க மாட்டேன். இவ்வளோ விஷயத்துலையும் இந்த ஆள் புலம்பி தள்ளிக்கிறதாப்புல அம்புட்டு விஷயத்துலையும் நேற்று இந்த டிவி கேர்லேருந்து இந்த பைக்கில் போயிருக்காங்க. ஒரு பெண் காவலரை, பெண் போலீஸ் அவங்க அடித்து முன்னாடி போகிறாங்க, அவங்கள போய் இடிச்சதில் தள்ளி போய் விழுறாங்க. இவன் இவ்வளோதான் அவங்களோட கட்டுப்பாடு ஒழுக்கம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து பேசுகிறா பிள்ளைகள விஜய், ஏ கரெக்டாக இருங்க, பொதுமக்கள்கிட்ட அநாகரிகமாக எதுவும் நடந்துக்கிறாதீங்க, ஒழுக்கமாக கண்ணியமான முறையில் நம்மளோட கட்சி தொண்டர்கள் இருங்க, போலீஸுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க, எந்த இளவும் கிடையாது, எதுவும் சொல்கிறதே கிடையாது. வடிவேலு சொன்ன மாதிரி தான், நீ ஒன்றும் பயப்படாத, என்னை மட்டும் காப்பாற்றுற மாதிரி இங்கே வந்து ஒருத்தனை சத்தியம் வாங்கிட்டு இருக்காப்புல, பால் அடி சத்தியம் பண்ணாங்க அந்த மாதிரி சத்தியம் வாங்கிட்டு இருக்காப்புல. தயவு செய்து என்னை நம்புங்க, நீங்கள் என்னை எனக்கு ஓட்டு போடுவீங்களா? தொண்டர்கள் மேலே ரொம்ப சந்தேகத்தில் இருக்காப்புல, உண்மையிலே நீங்கள் எனக்கு ஓட்டு போடுவீங்களா போட மாட்டீங்களாடா, உங்களை நம்பி நான் கோடிக்கணக்கான வருமானத்தை விட்டுட்டு வந்துட்டேன், போக போக பார்த்தா அடி ஓவர் அடிக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு மாநாடுக்கு சந்தேகத்தில் என்ன பண்ணுறாப்புல வந்து ஒரு ஆட்டை சத்தியம் வாங்குறாப்புல, இந்த தொண்டைங்கிட்ட பூரா சத்தியம் வாங்கிட்டு இருக்காப்புல. தயவுசெய்து நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, என்னை நம்புறீங்களா இல்லை நம்ம சுடாலினை நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கிட்ட சந்தேகத்தில் கேள்வி எதுவுன்றாப்புல. அவங்க எந்த கொள்கை என்ன, நீ என்ன என்ன பேசுறீங்களா அவன் எதுவும் கண்டுக்கல. வந்து விஜய் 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 இன்னும் 4 மாநாடுக்கு வருவேன், இந்த ஆள் மூஞ்சி பார்த்து சொன்னா என் பாட்டுக்கு போயிடுவேன். அப்படிதான் இருக்கும் உங்கள் மாநாட்டோட லட்சணம். ஒரு ஒழுங்கு கட்டமைப்பு பண்ண முடியல உங்கள் தொண்டர்களை, உங்கள் ரசிகர்களை. நேற்று இந்த வடமாநில தொழிலாளி சூரஜ்னு ஒரு ஆள் 37 வயசு இறந்து போயிட்டான். அப்படி கிட்டத்தட்ட 5000க்கு பக்கத்தில் தான் டோக்கன் நாங்கள் கொடுக்குறோம், மக்களை வந்து அசம்பிள் பண்ணுறதுக்கு எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் அந்த கியூஆர் கோடை வச்சு நாங்கள் 4998 பேரை நாங்கள் உள்ளே அசம்பிள் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அப்படி பேச்சு பேசினாங்க.
இந்த ஆள் வட மாநிலம், இந்த ஆளுக்கும் விஜய் பேசுறதுக்கும் என்ன, இந்த ஆளுக்கும் விஜய்க்கு சம்மந்தமே கிடையாது. இல்லை விஜய் பேசுகிற பேசி ஒரே பேச்சா பேசி வசத்துக்கு போயிடுவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வந்துட்டாப்ல என்னன்னு தெரியல. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இந்த முதலாளி வந்து டோக்கன் சும்மா கிடக்குடா, நீ போய் பார்த்துட்டு சொல்லிட்டு ஒரு குடும்பஸ்தன் அவங்க இவ்வளோ இந்திக்காரன் நல்ல டைப்பாக அந்த இந்திக்கார ஆள் இருக்க சரௌண்டிங்கில் இருக்க தமிழ் மக்கள் அவ்வளோ அழுகுறாங்க. அவ்வளோ நல்ல ஆள், நல்ல டைப்பு, ஒரு பொண்ணு இருக்கு அவருக்கு, அந்த பொண்ணு என்ன கேட்டாலும் அவர் பண்ணி கொடுப்பாப்புல, இனிமேல் யார் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ இது அந்த வீடியோ வருது. அந்த ஆள் தூக்கி, ஏன்னா 4000 5000 பேர் தான் இருக்கேன், ஒரு மூலையில் யாரோ ஒரு ஆள் 4-10 பேரை சலசலன்னு தூக்கிட்டு போகிறேன்னா நம்ம உயரத்தில் நின்று பேசுகிற தெரியாதா என்ன ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்கலையா, அங்கே நின்றுக்கிட்டு தீய சக்தி தூய சக்தின்னு பேசிக்கிட்டு இருக்கேன் அந்த ஆள். ஏன் இந்த ஆள் மேல உள்ள மரியாதையே போயிருச்சு. ஒரு உசுர உசுரா மதிக்கிற ஒரு பொம்பளை ஆள் மயங்கி போய் கிடக்குறாங்க, அவங்கள தூக்கிட்டு போகிறேன். ஒரு செத்து போனேன் அந்த வெயில கால் எடுக்க ரெண்டு செத்து போனேன், என்னாச்சு நீ பேசுற, நீ என்னத்த இதை பேச போற, தூக்கி உன் பேச்ச தூக்கி குப்பையில ஓட்டு. ஒரு உசுறு போச்சே. ஏற்கனவே கரூரில் 41 பேர் செத்து போனேன், இப்போ ஒரு உசுறு போச்சு, வட மாநில இளைஞரோட ஒரு குடும்பஸ்தனோட ஒரு உசுறு போச்சு. முப்பாட்டியா என்ன என்னாச்சு என்னன்னு பாருங்க, பேச அப்புறம் பேசிக்கலாம், அவருக்கு முதல் உதவி பண்ணுங்க, ஒரு டாக்டர்கிட்ட அசம்பிள் பண்ணுங்க, ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கா அவசரத்துக்கு, செத்து போனேன் நீ போகிற இடம் பூரா சுடுகாடாத்தான் இருக்கு. இதில் இந்த தற்கொலை பூரா என்ன சொல்கிறாங்க, சாட்டை உனக்கு இருக்கு வேட்டை, நீ சேலத்தை போயிட்டு வந்து வர உன்னை போட்டு அதை ஸ்க்ராட்ச் பண்ணிடும் அப்படின்றாங்க. டேய் முதல்ல ஓ ஆள்கிட்ட இருந்து நீ தப்பிங்கடா, இன்னும் 2 மாநாடு போனீங்கன்னா உனக்கு சொல்லி முடிஞ்சு போயிடும், ஓ ஆள்கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றுறதுக்கு இங்கே துப்பு இல்லை. இந்த அளவுக்கு தான் இருக்கும் உங்களோட அரசியல். ஒரு உசுரை மதிக்க தெரில, என்ன பேச வரோம்னு தெரில, ஆக்கப்பூர்வமான பேச்சும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. என்னத்துக்கு கட்சி, என்னத்துக்கு இது? ஒவ்வொரு மேடைக்கும் ஒரு ஆள் சாகணும்னா நீ எது கட்சி ஆரம்பிச்ச? உங்க ரசிகர்களையும் தொண்டர்களையும் ஒரு கட்டமைப்புக்குள்ள ஒரு ஒழுக்கத்துக்குள்ள கொண்டு வர முடியல. அது ஒரு மேடையில நீ சொல்லலை, ஒழுக்கமா இருங்க, கண்ணியமா இருங்க, பொதுமக்களுக்கு எதுவும் இடையூறு பண்ணாதீங்க, ஒரு வார்த்தை எந்த மேடையிலையும் சொல்லி பார்க்கல. நீ வந்து ஆட்சிக்கு வந்து என்னத்தை இங்கே தமிழ்நாடை நட்டம் பண்ண போற?